இப்போ Ajith வச்சு யாரும் படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய டைரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் தீர்மானம் போட்டிருந்த நேரம் அது. அப்போ வந்து நாங்கள் வந்து டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து பெப்சிக்கு அகெயின்ஸ்டாக, அது பெப்சின்றது ட்ரேட் யூனியன், தொழிலாளர்களுடைய யூனியனு, அதுக்கு அகெயின்ஸ்டாக படைப்பாளி அப்படின்ற ஒரு யூனியன் ஆரம்பிச்சுக்கிற நேரம், ஆரம்பித்த நேரம். அப்போ வந்து ஆண்டாள் தேட்டர்னு ஒரு பிரிவு தேட்டர் இருந்தது, இப்போ இல்லை, அது அங்கே ஆழ்வார்பேட்டையில் இருந்தது. அந்த பிரிவு தேட்டரில் வந்து தான் எங்கள் டைரக்டர்ஸ் டெய்லி மீட் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். அப்போது என்னென்னா மொத்த Ajith கொஞ்சம் இதில் மாற்று கருத்தில் இருந்தார். அவர் வந்து வந்தார் ஒரு நாள், அவருக்கு கொஞ்சம் சரியான ரிசப்ஷனுக்கு கிடைக்கல. உடனே அவர் என்ன பண்ணிட்டார், பெப்சிக்கு சப்போர்ட்டாக போயிட்டார். அப்போ Ajith வச்சு யாரும் படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய டைரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் தீர்மானம் போட்டிருந்த நேரம் அது. அந்த நேரம் வந்து எனக்கு அந்த கேரக்டரில் Ajith நடித்தா ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அப்போது Ajith வந்து லக்ஷ்மி மேக்கர்ஸ் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன், சார் இந்த கேரக்டரில் Ajith நடித்தாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி சார் அவரை வரவழைச்சி பேசுவோம் அப்படின்னாங்க. அவர் ஆஃபீஸ்க்கு வரவழைச்சாங்க. அவர் வந்து என்ன Ajithக்கு வந்து அதுக்கு முன்னாடியே நான் புதிய மன்னர்கள் படத்திலே Ajith நடிக்கிறதுக்காக கேட்டேன். அப்போ Ajithக்கு முதல்ல ஒரு ஆக்சிடென்ட் வந்து படுத்த படுக்கையாக இருந்ததுனால என்னால் இப்போ நடிக்க முடியாது. அவர் தான் முதல்ல பாபு கணேஷ் கேரக்டரில் நடிக்க வேண்டியது. நீ கட்டும் சேலை மடிப்பில் அந்த பாட்டுக்கு அவர் தான் ஆடி இருந்திருக்கணும், அவர் நடிச்சிருந்தா.